வணக்கம் மக்களே, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற கம்பெனி என்னென்னு பார்த்தீங்கன்னா FMCG ஜெயிண்டான ITC. So இந்த கம்பெனி 1910 உருவாக்கப்பட்ட கம்பெனி காய்ஸ். இது பிரிட்டிஷ் நம்மளை ஆட்சி செய்கிறப்போ இருந்த பெயர் என்னென்னா இம்பீரியல் டொபாக்கோ கம்பெனி. அப்புறம் சுதந்திரம் வாங்கினதுக்கப்புறம் இந்தியன் டொபாக்கோ கம்பெனியாக மாறுனுச்சு. ஸோ நம்ம அடுத்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ப்ராடக்ட்ஸ் அண்ட் டைவர்சிஃபிகேஷன். ஃபஸ்ட்டு இவங்க சிகரெட் பிஸ்னஸ்லேருந்து ஆரம்பித்தாங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக டைவர்சிஃபை பண்ணி ஃபுட் மேனுஃபேக்சரிங்கில் இவங்க களமிறங்கினாங்க. இவங்களுடைய ஃபுட் ப்ராடக்ட்ஸ் என்னென்னா கடைசியாக சொல்கிறேன். இவங்க அடுத்து ITC ஹோட்டல்ஸையும் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்க லக்ஸுரி ப்ரீமியம் சர்வீஸையும் நம்மளுக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க.
அடுத்தது இவங்க விவசாயமும் பண்ணிகிட்ருக்காங்க. இவங்களுடைய விவசாயத்தில் ஈச்ச உப்பலுங்கிற ஒரு ப்ராஜெக்ட் நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு.
அடுத்து நாம் படிக்கிற கிளாஸ்மேட் நோட் புக்ஸ் அப்புறம் பேக்கேஜிங்ஸ்லாம் பண்ணுறாங்க. அதே மாதிரி ITC IT இன்ஃபோடெக்குங்கிற ஒரு கம்பெனியும் இவங்க வச்சுருக்காங்க. இதில் இவங்க ஐடி சர்வீசஸையும் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த கம்பெனி லாக்டவுன் பீரியடில் சிகரெட் ப்ரொடக்ஷன் பண்ணதுனால கவர்மெண்ட் டேக்ஸ் அதிகமானுச்சு. அதனால் என்விரான்மெண்டல் அஃபெக்ட் ஆனுச்சு. அடுத்து ஃபுட்ஸ் ஒழுங்காக ப்ராஃபிட் கொடுக்கல. அடுத்து நாம் பார்க்க போகிறது என்னென்னா எப்படி இந்த கம்பெனி கொஞ்சம் கொஞ்சமாக க்ரோ ஆனுச்சுன்னு பார்க்கலாம். அப்புறம் இவங்க ஃபுட் மேனுஃபேக்சரிங்கில் ஒரு நல்ல ப்ராஃபிட் பார்க்க ஆரம்பித்தாங்க. இவங்களோட ப்ராடக்ட்ஸான Bingo, Maggi, Aashirvaad atta, biscuits அப்புறம் கேண்டீஸ்லாம் இவங்களோட ப்ராடக்டாக மாறுனுச்சு. லாக்டவுன் பீரியடுக்கு அப்புறம் இவங்க அடுத்து ITC ஹோட்டல்ஸையும் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனுச்சு. இவங்க கடன் இல்லா கம்பெனியாக மாற ஆரம்பித்தாங்க. அடுத்து இவங்க இப்போது மார்க்கெட் ப்ரைஸ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா 200 to 450 ஆனுச்சு. ITC இன்றைக்கி எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இவங்க ஃபுட் மேனுஃபேக்சரிங்கில் முன்னாடி இருந்ததை விட இப்போ இவங்க ப்ராடக்ட்ஸ் எல்லாரோட வீடுகள்லையும் அன்றாடம் பயன்படுத்துகிறாங்க. இவங்களோட கம்பெனி ஃபண்டமெண்டலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி ஸ்ட்ராங்காக மாறிட்டுருக்கு. இவங்க டைவர்சிஃபிகேஷனில் சூப்பராக இருக்காங்க. அடுத்து இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் பார்த்தீங்கன்னா 51 க்ரோர்ஸாக இருக்குது. ஸோ இது ஒரு லார்ஜ் கேப் ஸ்டாக்காக நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். இவங்க ஃபுட் மேனுஃபேக்சரிங்கில் சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணுறதுனால இது ஒரு குட் கம்பெனின்னு நம்ம சொல்லலாம். இவங்க இது எல்லாத்தையும் நல்லா மேனேஜ்மெண்ட் பண்ணுறாங்க. ITCயோட ஓனர் யாருன்னா மிஸ்டர் சஞ்சீவ் பியூரி. ஸோ இவங்க டிவைடன்ட் கொடுக்குற கம்பெனியாக இருக்காங்க. இவங்களோட டிவைடன்ட் ஈல்டு எவ்வளோனா 3.57% பர் இயருக்கு. FMCG, Hotels, ID அப்புறம் Agribusiness ஒரே பிஸ்னஸில் இல்லாமல் பல்வேறு பிஸ்னஸில் இவங்க ஸ்டேபிளாக ரன் பண்ணுறாங்க. Aashirvaad, Sunfeast, Bingo, Savlon, Classmate இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நம்ம ஒன்று கூட வாழ்க்கையில் யூஸ் பண்ணாமல் இருப்போம். நீங்கள் இதில் எந்த ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நீங்கள் இந்த கம்பெனியை இன்வெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா கிட்டத்தட்ட லாங் டேர்முக்கு நீங்கள் ஹோல்டு பண்ணணும். எக்ஸாம்பிளுக்கு 5 இயர்ஸுக்கு இந்த கம்பெனிங்க வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது என்னென்னா ITCயுடைய ஃப்யூச்சர் ப்ராஜெக்ட்ஸ். இவங்க டொபாக்கோ டிபெண்டன்சியை குறைச்சிட்டு ஃபுட் மேனுஃபேக்சரிங்க்கு ஷிஃப்ட் ஆகுறாங்க.
இதனால் அந்த கம்பெனியோட ரிஸ்க்கும் குறையுது. இதனால் லாங் டேர்முக்கு ஸ்டேபிளாகவும் இருக்குது. ITC Hotels பற்றி பார்த்தீங்கன்னா, இப்போ டூரிசம் ரொம்ப ட்ரெண்ட் ஆகுறதுனால ஆள் ஆளுக்கு இப்போ ITC Hotels தான் இப்போ புக் பண்ணுவாங்க. அதனால் ஃப்யூச்சரில் நல்ல க்ரோத்தை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்.
Paper board and packaging demand அதிகரிக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இ காமர்ஸ் வெப்சைட்டான அமேசான், ஃப்ளிப்கார்ட் போன்ற வெப்சைட்களுக்கு இவங்க டிமாண்டை ஹியூஜ் பண்ணுறாங்க. அதாவது டிமாண்டை ஹியூஜ் பண்ணுறது அப்படின்னா பேப்பர் போர்ட் Packaging இவங்களே பண்ணி இவங்களே டெலிவரி பண்ணுறது. ஸோ நம்ம இதுலேருந்து என்ன புரிய வருது அப்படின்னா, இந்த கம்பெனியோடைய ஷேரை வாங்கி லாங் டேர்முக்கு ஹோல்டு பண்ணியிருந்தோம் அப்படின்னா நமக்கு ப்ராஃபிட்டும் கிடைக்கும், ப்ளஸ் நம்மளுக்கு டிவிடெண்டும் கிடைக்கும். இந்த மாதிரி ஸ்டாக் மற்றும் கம்பெனி ஹிஸ்ட்ரி வேணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். வேறு எந்த கம்பெனி வேணும்னு கமெண்ட்ஸில் சொல்லிட்டு போங்க. பாய்.